உத்திரமேரூர் அருகே குடியிருந்த வீடு மழையில் சேதமானதால் புதுப்பித்த மூதாட்டிகளின் வீட்டை போலீசார் துணையுடன் இடித்து தரைமட்டமாக்கிய வருவாய்த்துறையினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்துள்ளது கடல்மங்கலம் கிராமம். இங்குள்ள மாரியம்மன் கோவில் தெருவில் கணவனை இழந்த எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி அமிர்தம்மாள் மற்றும் கணவனை இழந்த அறுபத்தி ஐந்து வயது மூதாட்டி கிருஷ்ணவேணி ஆகியோர் கடந்த நாற்பது ஆண்டுகளாக அங்கு குடிசை அமைத்து வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. மின் இணைப்பு, வீட்டு வரி ஆகியவை செலுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் குடிசையின் ஓலைகளை மாற்றி இடித்து போன சுவர்களை சீரமைத்துக் கொள்வது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் தங்கள் வீடுகளை புதுப்பிக்கும் பணியினை கடந்த இரண்டு நாட்களாக இருவரும் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் எந்த முன் அறிவிப்பும் இல்லாமல் காவல்துறையினர் உதவியுடன் வருவாய்த்துறையினர் ஜேசிபி இயந்திரம் மூலம் அந்த குடிசைகளை இடித்து தரைமட்டமாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் அதனை தடுக்க முயன்ற நான்கு மூதாட்டிகள் உட்பட ஆறு நபர்களை குண்டுக்கட்டாக போலீசார் கைது செய்து உத்திரமேரூர் காவல் நிலையம் கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த மூதாட்டிகளின் உறவினர்கள், கிராம பொதுமக்கள் அங்குள்ள சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து போலீசார் கைது செய்தவர்களை விடுவித்தனர். இதனால் அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
நாங்க கடல்மங்கல் கிராமத்துல இருந்து வரோம். நான் எங்க அப்பா வந்து ஐம்பது வருஷமா அந்த இடத்துல தான் வீடு கட்டியிருந்தாரு. நாங்களும் அங்கதான் குடும்பம் இருந்தோம். ஓலை வீடு வந்து இடிஞ்சு விழுந்ததுனால நானும் எங்க அம்மாவும் தனியா இருக்கோம். எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல. ஆனா அரசியல் வந்து எல்லாருமே வந்து ஒரு அதிகாரிங்க வந்து அந்த வீட்டை அடியோடு இடிச்சுட்டாங்க. அந்த வீட்டை அந்த கட்டக்கூடாதுன்னு அதே ஒரு புறம்போக்குல நாற்பது வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. நாங்க கேட்டோம், நீங்க என்ன ரிப்போர்ட் வச்சிருக்கீங்க அதை காமிங்கன்னு கேட்டோம். அதெல்லாம் உங்களுக்கு காமிங்கன்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது, நாங்க இதை இடிச்சே ஆவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று தர மட்டமாங்கனாங்க. எங்களை நாங்க போய் தடுத்ததுக்கு எங்களை வேன்ல ஒரு ஸ்கூல் வேன் வர வச்சு அந்த வேன்ல இருந்து ஏத்துனாங்க. காலை பிடிச்சி ஒரு அறியாத பண்ண தூக்கி மூணு போலீஸ் தூக்கி போட்டாங்க உள்ள. என்ன தூக்காதீங்க, உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொன்னேன். நீ உள்ள ஏறலைன்னா உன்னை வேலூர் ஜெயில போட்டோம்னு சொல்லிட்டு என்ன தூக்கி போட்டாங்க. நான் எங்களை ஏத்தின்னு போனதுக்கு அப்புறமா எங்க வீட்டை தரமட்டமாக்கிட்டாங்க. பொதுமக்கள் எல்லாருமே கூடி வந்தாங்க. எல்லாருமே அடிச்சு வரட்டினாங்க. யாருமே இங்க நிக்க கூடாது, யாருன்னா நின்னீங்கன்னா உங்களை எல்லாருமே அடிப்பேன்னு சொல்லிட்டு அதிகாரியில இருந்து போலீஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து அந்த ரொம்ப அராஜகம் பண்ணாங்க. ஒரு தலைவர், பழைய தலைவர் பதினஞ்சு வருஷம் எங்க அண்ணன் தான் அதே ஊர்ல இருந்தாரு. எல்லாருக்குமே நல்லதை பண்ணாரு, யாருக்குமே எந்த ஒரு கெடுதலுமே பண்ணவே இல்லை. அவரும் வந்து பேசினாரு. அவரு பேசுறது கூட அந்த இடத்துல உனக்கு அதிகாரம் கிடையாது, நீ எட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல்ல வந்து இவ்வளவு ஒரு பிரச்சனை பண்றாங்க எங்களை. அதே ஒரு விவோ கிட்ட நான் போய் கேக்குறேன், நானு எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் கிடையாது, நாங்க அந்த இடத்துல தான் இருப்போம் நாங்க அப்படின்னு சொல்றேன். நானு உனக்கு இந்த இடத்துல இடம் கிடையாது, எட்டப்போ. ஒரு ஆடு மாடு இருக்கிறதுக்கு இடம் இருக்குதா, ஒரு மனுஷனுக்கு இடம் கிடையாதுன்னு கேட்டாங்க. நான் அதே கேட்டேன், நான் ஒரு அறியாத பண்ணு, நானும் எங்க அம்மா ரோட்ல படுத்துக்கிட்டு இருக்கிறோம், நைட்டுக்கு ரோட்ல படுக்கிறோம், எல்லாருமே வந்து பாக்கட்டும். அப்ப உங்களுக்கு அசிங்கம் கிடையாதா? அப்ப எதுக்கு நீங்க எல்லாம் ஒரு அரசியல்ல இருக்கிறீங்க? இதுக்குதான் நீங்க உங்களுக்கு சம்பளம் தராங்களா? நான் கேட்டேன். நான் அந்த இடத்துல அவங்க எந்த ஒரு ஆன்சரும் பண்ணவே இல்லை. எனக்கு பண்ணாதவே வீட்டை தரமட்டமாக்குனாங்க. அதுக்குதான் சார் தனியா வந்தோம் நாங்க. தனியா வந்து வீடு கட்டினோம் நாங்க. வீடு கட்டுறதுக்கு அவங்க வந்து இந்த இடத்துல நீ இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தரமட்டமா இடிச்சுட்டாங்க. சீட்டு போட்டு எல்லாமே முடிஞ்சிச்சு, தரமட்டமா இடிச்சுட்டாங்க. நான் வந்து அம்மா கிட்ட வந்து நான் மனு கொடுக்க வந்திருக்கேன். எனக்கு இதுக்கு ஒரு பதில் எனக்கு கிடைச்சா ஆகணும். எனக்கு நஷ்டீடு எனக்கு வழங்கணும். நான் கடன் பட்டு நான் எங்க அம்மாவும் நானும் வீடு கட்டினேன். நாங்க எங்களுக்கு யாரும் உதவி பண்ணல. இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆகணும் அம்மா. காஞ்சிபுரம் கலெக்டர் அம்மா எங்களுக்கு இதுக்கு பதில் சொல்லணும். எங்களுக்கு ஆதரவா இருக்கணும் அவங்க.
அந்த வீட்டுல தான் நாங்களும் குடும்பம் பண்ணுவோம்.
ஓகே.